இரவில் போதுமான தூக்கம் இல்லாதது மனச்சோர்வு மற்றும் பைபோலார் டிசார்டர் எனப்படும் மனநிலை கோளாறுகளை ஏற்படுத்தும். அந்த வகையில் இரவில் நிம்மதியாக தூங்குவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளை பற்றி இப்போது பார்ப்போம். இரவில் செல்போன்களை அதிகம் பயன்படுத்தும்போது, அதிலிருந்து வெளிவரும் நீல நிற ஒளி, தூக்கத்திற்கு உதவும் melatonin சுரப்பை தடுக்கிறது. இதனால் தூக்கம் கெடுகிறது. அதனால் இரவு தூங்குவதற்கு ஒன்றரை மணி நேரத்திற்கு முன் செல்போனை பயன்படுத்துவது நல்லது. தினமும் சரியான நேரத்தில் தூங்கி எழும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இல்லையெனில் வளர்சிதை மாற்றக் கோளாறுகள் மற்றும் இதய நோய்க்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். படுக்கையறையை குளிர்ச்சியாக வைத்திருப்பது நல்லது. ஏனெனில் குளிர்ந்த வெப்பநிலையில் நமது உடலுக்கு தூக்கம் சரியாக கிடைக்கும். தினமும் ஒரு குறிப்பிட்ட அளவு காலை சூரிய ஒளியை உடலுக்கு பெறுவதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். மாலையில் எளிதில் தூங்குவதற்கு உதவுகிறது. புத்தகம் படிப்பது, பாடல் கேட்பது, குளிப்பது போன்றவை மனதை தூக்கத்திற்கு தயார்படுத்தி நிம்மதியான உறக்கத்தை பெற உதவுகிறது. சரியான நேரத்திற்குள் இரவு உணவை முடிப்பது நல்ல தூக்கத்திற்கு உதவும். அதாவது படுக்கைக்கு செல்லும் சில மணி நேரத்திற்கு முன்பே உணவை முடித்துவிடுவது தூக்கத்தை மேம்படுத்த உதவுகிறது. இரவு நேரத்தில் காபி அருந்துவது தூக்கம் உணர்வை தள்ளி போடும் என்பதால் காபியை இரவில் தவிர்ப்பது நல்லது. இரவில் காபி குடிப்பது தூக்கத்தை தாமதப்படுத்தும். ஏனெனில் உடல் இயக்கத்தில் கஃபைன் தாக்கம் ஐந்து முதல் ஒன்பது மணி நேரம் வரை இருக்கும் என்பதால், தூங்கச் செல்வதற்கு முன் காபி அருந்துவதை தவிர்க்கலாம்.